நம்ம ஆளுங்க கர்த்தரே சலித்து போகிற அளவுக்கு ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க, இந்த ஆட்சி மாறணும், சேர்த்து வச்ச பணத்தை எப்படியாவது என்ன செய்யணும், காப்பாத்தணும். ஒரு சகோதரன் இப்படியா சொன்னார், இந்த வருடமும் மோடிதான் வருவார், ஆண்டவர் என்னோடு பேசிவிட்டார், தீர்க்க தரிசனமாக சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய பதிவுகள்ல நாம இந்த ஆட்சி மாறுவதற்காக என்ன செய்வோம், ஜெபிப்போம். நமக்கு ஒண்ணும் விளங்கல. தேவன் என்ன சொல்லிட்டாரு, மோடி வருவார்னு சொல்லிட்டாராமா. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அவர் என்ன பதிவா போட்டு குமிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இந்த ஆட்சி மாறுவதற்கு ஜெபிப்போம். எவ்வளவு முரண்பாடா இருக்கு. ஏயா தேவன் ஒருத்தரை வர சொல்லிட்டாருன்னு நீங்களே சொல்றீங்க, அப்புறம் அது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, பிரேயரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இது ஒரு ட்ரிக்கு, ஜனங்களுக்கு புரியாது. மோடி வந்துட்டாருன்னா பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரி வந்துட்டாரு, ஏய் எல்லாம் கைத்தட்டு. மோடி வரலன்னு வைங்க, அடுத்து என்ன செய்வாங்க, பாத்தீங்களா நாங்க ஜெபம் பண்ணி மாத்திட்டோம். என்ன ஒரு டேலண்ட்ல நம்ம மக்கள் செயல்படுறாங்க பாருங்க. இந்த அடிமை விசுவாசிகளுக்கு அது தெரியாது. அவங்க போய் அப்படியே கூட நின்றுட்டு ஓ ரைட் ஓகே என்ன சொன்னாலும் தலையை ஆட்டி கொண்டு வருவார்கள். அந்த விழிப்புணர்வை உண்டு பண்ணத்தான் இவ்வளவு பெரிய கூடுகையை நாம வச்சு இருபத்தி நான்கு மணி நேரமும் பேசி கொண்டிருக்கிறோம். நாம் யாருக்கும் அடிமைகள் அல்ல. தேவனை நாம் சரியா நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜெபம் என்பது ஒரு முக்கியமான தேவன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயத்தை தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்தல். நமக்கு பிடிச்ச விஷயத்தை கேட்பதல்ல ஜெபம். நமக்கு பிடிச்ச விஷயத்தை கேட்கலாம், ஆண்டவரே அதை உம்முடைய சித்தத்திற்கு விட்டு விடுகிறேன் என்று சொல்லிவிடலாம். சில விஷயங்கள் தேவனுக்கே பிடிச்சிருக்கு, தேவன் அதை விரும்புகிறார். நான் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று விரும்புகிறார், அதற்காக நான் ஜெபிக்கலாம். அதை அவரால் செய்ய முடியுமா? செய்ய முடியும். அதற்காக தான் இந்த பழைய ஏற்பாட்டு சம்பவங்கள் எல்லாம் எனக்கு திருஷ்டாந்தங்களாக வைக்கப்பட்டிருக்கிறது. அவரால் எரிகோ கோட்டையை அப்படி சாதாரணமா சுத்தி வந்து கூட உடைத்தெறிய முடியும். எகிப்தினுடைய கோட்டைகளை தகர்த்தெறிய முடியும். செங்கடலை பிளக்க முடியும். வனாந்தரத்திலே உணவு கொடுக்க முடியும். யாருக்கு உணவை கொடுத்தார்? தன்னை எதிர்த்து முறுமுறுத்தவர்களுக்கு உணவை கொடுத்தார். அவர்கள் சரியாக மாற வேண்டும் என்று உணவை கொடுத்தார். எவ்வளவு பெரிய ஒரு பாடம் கவனிங்க. தான் அரோசித்தவர்களுக்கே உணவை கொடுத்தார். நாற்பது வருடம் அவர்கள் மாற மாட்டாங்களா அப்படின்னு அவங்களுடைய பாவத்தை பொறுத்து கொண்டு, அவர்களுடைய முறுமுறுப்பை பொறுத்து கொண்டு அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு இருக்காரு, மாற மாட்டாங்களான்னு பார்த்து. இந்த அளவுக்கு ஒரு கிருபையுள்ள தேவனை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
ஆனா அவரை நாம எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறோம்? ஜெபம் நடந்து போய் எதையாவது ஒண்ண உடைக்கிறதற்கும் எனக்கு பிடிச்சமானதை செய்வதற்கும் அவரை வேலையாள் மாதிரி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். சில இடங்களிலே தேவன் செய்யக்கூடிய அற்புதங்கள் என்று நிறைய செய்திகளை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். இவர் மாதிரி செத்தவங்களை உயிர் தெழுப்பி நான் பார்த்ததே இல்லை. இருநூறு பேரை உயிர் தெழுப்பி இருக்கிறார். இவரை பாருங்க, இத்தனை ஆயிரக்கணக்கான ஜனங்கள் முடவராய் வந்தாங்க, கையே இல்லாம வந்தாங்க, திடீர்னு கை வளருது, அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்குவோம், எந்த டெக்னாலஜியும் வளராத ஒரு காலம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை கண்டு உலகமே அவர் பின்னாடி வியந்து போனது. இப்படிப்பட்ட அற்புதத்தை யாராலும் செய்ய முடியல. ஆனா இருநூறு பேரை உயிர்த்தெழுப்புனே, இந்த கை இப்படி ஆயிருச்சு பார்த்தா எந்த ஒரு நியூஸ் சேனலோ எதை பத்தியுமே எதையும் கண்டுக்கிறதே கிடையாது. ஒருவேளை உண்மையிலே அப்படி நடக்கிறதா இருந்தா உலகமே அல்லோலப்பட்டிருக்குங்க. புரியுதா உங்களுக்கு? உலகமே தலைகீழா மாறி இருக்கும். உலகத்துல இருக்கிற எல்லா நியூஸ் சேனலும் அங்கதான் இருக்கும். ஆனா அவங்களுக்கு நல்லா தெரியும், ரைட், இதெல்லாம் என்ன வேலை. ஆமா, தேவன் செய்கிற அற்புதங்கள் தனிப்பட்ட முறையில உங்க லைஃப்ல அபரிமிதமா இருக்கும். அது நீங்க சொப்பனம் காண்கிற மாதிரி இருக்கும், சந்தேகப்படும்படியா இருக்காது.